இயேசுவில் இனியவர்களே, இன்றைய வாசகங்களிலே ஓய்வு நாளை குறித்த ஒரு தெளிவை கடவுள் கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். ஓய்வு நாள் முன்னுரையில் வாசிக்கப்பட்டது போல யூத மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அந்த ஓய்வு நாளிலே எந்த ஒரு செயலையும் அவர்கள் செய்வதில்லை. அதை கடவுளுடைய நாளாக, ஆண்டவருடைய நாளாக கடைபிடிக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதற்கு அதீத அழுத்தம் கொடுத்து அதை பெரும் சுமையாக மாற்றிவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை குறித்து என்ன சொல்கிறார் என்பதை முதல் வாசகத்தோடு இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. புனித பவுலடிகளார் முதல் வாசகத்திலே சொல்லுகிறார், எழுதியுள்ளதற்கு மேல் போகாதே என்பதன் பொருளை எங்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். எது எழுதியுள்ளது அல்லது ஓய்வு நாளை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது? ஓய்வு நாளை குறித்து விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரத்தில் 10 கட்டளைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடிக்க வேண்டும். ஏன்? ஏன் என்பதற்கு பதிலாக தொடக்க நூல் முதல் அதிகாரம் 31வது இறைவார்த்தை பதில் சொல்கிறது. என்னவென்றால், கடவுள் 7ஆம் நாளை புனிதப்படுத்துகிறார். ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யாமல் ஓய்ந்திருந்தார் ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விவிலியம் சொல்கிறது, ஆண்டவர் புனிதப்படுத்துகிற பணியை செய்கிறார். எனவே ஓய்வு நாளில் வேலை செய்யல் ஆகாது என்பதல்ல, புனிதப்படுத்துகிற பணியை செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று சொல்வதற்கான அர்த்தம் இதுதான். ஓய்வு நாளில் கூட மானிட மகன் பணி செய்கிறார். என்ன பணி செய்கிறார்? புனிதமாக்குகிற பணி செய்கிறார், நலமாக்குகிற பணி செய்கிறார், நல்லவற்றை செய்கிறார், மனிதருக்கு ஏற்புடையதை செய்கிறார், கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்கிறார். எனவேதான் பல இடங்களில் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் கூட புனிதப்படுத்துகிற, குணப்படுத்துகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். இனி இவர்களே, தன்னுடைய சீடர்களை பார்த்து குறை சொல்லுகிற பரிசேயர்களுக்கு இயேசு என்ன பதில் சொல்கிறார்? அல்லது ஏன் இப்படி சொல்கிறார், ஓய்வு நாள் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது என்று சொல்லி? ஓய்வு நாள் எனக்குரிய நாள், எனவே எனக்குரிய நாள் மீறப்படுகிற பொழுது அதை குறித்து நான் கவலைப்பட வேண்டும், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எனது நாளை, எனது விதிமுறைகளை என் கண் முன்பாக மீறுகிறவர்கள் ஏன் அப்படி செய்தார்கள் என்பது எனக்கு தெரியும். அவர்கள் செய்தது விதி மீறல் அல்ல, அவர்களுடைய சூழ்நிலை அப்படி செய்ய சொல்கிறது. அவர்கள் பசியாய் இருக்கிறார்கள். பசியாய் இருக்கிற எவரும் ஏதாவது கிடைத்தால் உண்ணத்தான் செய்வார்கள். ஒரு சிறு குழந்தை பசிக்கிற பொழுது அது எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பார்ப்பதில்லை, கையில் இருப்பதை அது உண்ணுகிறது.
தாவீது அரசர் பசியாய் இருக்கிற பொழுது ஒரு முக்கியமான பணியை மேற்கொண்டிருக்கிறார். எனவே அந்த சூழ்நிலையில் என்ன செய்கிறார்? குருக்கள் தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை அவர் உண்ணுகிறார். அவருக்கு தெரியும் அது அர்ப்பண அப்பங்கள் என்று. ஆனாலும் ஏன் அதை உண்ணுகிறார்? அவர் பசியாய் இருக்கிறார். ஆண்டவர் பசியாய் இருக்கிற மக்களுக்கு உணவளிக்கிறார். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கிறோம். எங்கெல்லாம் மக்கள் பசியுற்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் உணவு கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் விண்ணகத்திலிருந்து வானிலிருந்து அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் அப்பங்களை பழுகச் செய்து உண்ண கொடுக்கிறார். எனவே உண்பது என்பது இங்கு விதிமீறல் அல்ல. ஆனால் ஒருவரை குற்றம் சுமத்துவதால் தான் விதிமீறல். பரிசேயர்களை இயேசு சாடுவதன் நோக்கம் என்ன? ஒருவரை பழி சொல்லுதல் புனிதமான காரியம் அல்ல. ஓய்வு நாளில் ஒருவர் செய்யக்கூடிய பணி அல்லது ஆண்டவர் செய்த பணி என்பது புனிதப்படுத்துதல். புனிதப்படுத்துதலுக்கு எதிரான காரியங்களை நீங்கள் செய்கிறீர்கள், ஒருவரை குறை சொல்லுகிறீர்கள். எழுதப்பட்டுள்ளதற்கு மேலாக நீங்கள் போக வேண்டாம் என்று சொன்னால் எது எழுதப்பட்டிருக்கிறது? ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடி. அது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளை. நான் புனித நாளை புனிதமாக கடைபிடிப்பேன், நான் ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடிப்பேன். அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை. ஓய்வு நாளை புனிதமாக இன்னொருவர் கடைபிடிக்கிறாரா கடைபிடிக்கவில்லையா என்பது பார்ப்பது எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை அல்ல. 10 கட்டளைகளில் இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஓய்வு நாள் கடவுளுடைய நாள், அதை புனிதமாக கடைபிடி. மற்றவர் புனிதமாக கடைபிடிக்கிறாரா இல்லையா என்று நீ பார்த்து சோதித்தறி என்று சொல்லப்படவில்லை. எனவே எழுதப்பட்டுள்ளதற்கு மேலாக செல்ல வேண்டாம் என்று சொன்னால் உனக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஓய்வு நாளை நீ புனிதமாக கடைபிடி. இன்னொருவர் கடைபிடிக்கிறாரா கடைபிடிக்கவில்லையா என்பது கடவுளை சார்ந்தது, கடவுளுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம். அதில் நாம் தலையிட வேண்டிய அவசியமில்லை. நான் எனது பணியை சரிவர செய்கிறேனா, நான் எனது பணியை நிரம்ப செய்கிறேனா, அதுதான் நான் பார்க்க வேண்டிய காரியமே தவிர்த்து இன்னொருவருக்கு குறுக்காக நிற்பதோ அல்லது கடவுளுடைய பணியை என்னுடைய பணியாக எடுத்துக்கொண்டு செய்வதோ எனக்குரியது அல்ல. இனியவர்களே, ஆண்டவர் இதைத்தான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறார். ஓய்வு நாள் புனிதமானது உண்மைதான். அந்த புனிதமான காரியத்தை நீ செய், இன்னொருவர் செய்கிறாரா இல்லையா என்று சொல்லி அவரை குற்றம் சுமத்தி அவர் செய்கிற காரியங்களை எல்லாம் நீ சுட்டி காட்டி அவரை காயப்படுத்தி முடமாக்கி விடாதே. முடமாக்குகிற காரியம் எதுவுமே ஆண்டவருக்குரியதல்ல. எனவே தான் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் கூன் விழுந்த கிழவி அவர் எழுப்பி விடுகிறார், கை சூம்பியவருக்கு சுகம் கொடுக்கிறார். யாரெல்லாம் ஓய்வு நாளில் ஆண்டவரை தேடி வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நலம் கொடுக்கிறார். இனியவர்களே, ஓய்வு நாளை குறித்து நம்முடைய எண்ணமும் நம்முடைய சிந்தனையும் இப்படியாகத்தான் இருக்க வேண்டும். கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற நாளை, அது ஓய்வு நாளாக இருக்கலாம், வேறு எந்த நாளாகவும் இருக்கலாம், அதை நான் புனிதமாக கடைபிடிக்கிறேனா என்பதை குறித்து நான் கவலைப்பட்டால் போதும். நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை, ஓய்வு நாளை நீ புனிதமாக கடைபிடி, நீ தூயவராக இரு, ஏனென்றால் நான் தூயவர் என்பதுதான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம். எனவே ஆண்டவருடைய நாளை தூய்மையானதாக கடைபிடிப்போம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.